குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பில் பெண்களை கடத்தி வலுக்கட்டாயமாக பாலியல் சார் செயற்பாடுகளில் ஈடுபடுத்திய தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கடந்த 4 வருடங்களாக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டமை குறித்து நுகேகொடை சிறுவர் மற்றும் பெண்கள் குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் முறையிடப்பட்டுள்ளது. இதற்கமைய குற்றத்தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேலைவாய்ப்பு விளம்பரங்களை செய்து பெண்களை வீட்டிற்கு அழைத்து வந்து பலவிதமான பாலியல் சார் செயல்களில் அவர்களை ஈடுபடுத்தியுள்ளனர். இவ்வாறு வந்த பெண் ஒருவரை இந்த தம்பதியினர் அடைத்து வைத்து பாலியல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தி வீடியோ எடுத்து பணத்திற்கு விற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சில தினங்களுக்கு முன்னர் நுகேகொடையில் உள்ள குறித்த வீட்டிற்கு வந்த பதுளை மற்றும் வெலைகெதிர பிரதேசங்களை சேர்ந்த 2 பெண்கள் அளித்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞனை எதிரே வந்த வைத்தியர் ஒருவர் ஓட்டிச் சென்ற கார் மோதிய நிலையில் குறித்த வைத்தியர் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் கல்முனை தலைமையக போலீசாரினால் கார் மீட்கப்பட்டுள்ளதுடன் வைத்தியரும் கைதாகியுள்ளார். குறித்த விபத்தில் காயமடைந்த இளைஞன் கல்முனை அஸ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற வெள்ளை நிற கார் அதே வைத்தியசாலை வளாகத்தில் தரித்து நின்ற நிலையில் கல்முனை தலைமையக போக்குவரத்து போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் காரை செலுத்திச் சென்ற வைத்தியரும் கைது செய்யப்பட்டு கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இவ்வாறு கைதான வைத்தியரிடம் போலீசார் வாக்குமூலத்தை பெற்றதுடன் விரிவான விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். இலங்கையில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த நபர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் அரசாங்கத்தினால் பறிமுதல் செய்யப்படும் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். யுக்திய நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சந்தேக நபர்களிடம் இருந்து போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தொடர்பான பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விசாரணை நடவடிக்கையின் போது வெளிநாடுகளில் இருந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்களின் பெயர்கள் மற்றும் இருப்பிடங்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்கள் அனைத்தும் நீதிமன்றில் முன்வைக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.